ஆம்பளைக்கும் பாதுகாப்பு ஆம்பளை பசங்களுக்கும் பாதுகாப்பு இல்ல பொம்பளை பிள்ளைங்களுக்கும் பாதுகாப்பு இல்ல யாருக்குமே பாதுகாப்பு இல்ல இதுல என்ன அரசியல் சொல்லுங்க என்ன அவள கேவலமா சொல்லுங்க பர தேவடி அழுக்கு பிறந்த சொல்லி சொல்லி அடிச்சோம் உங்களுக்கு ரெக்கார்ட் பாக்கட்டுமா உங்க செல்ல கூட நீங்க பாருங்க அன்னைக்கு இந்த ஸ்டாலின் என்ன பண்ணாரு என்ன பண்ணாரு ஒண்ணுமே பண்ணலையே இந்த மாதிரி கேஸ் வாத அடித்தா இருக்கேன் நானு அண்ணன் இல்லைன்னா அந்த திமுகவே இல்ல தெரியுமா உங்களுக்கு ஏன் என்னத்துக்கு ஏன் மது ஒழிக்க வேண்டியதானே நான் குடிக்கிறேன் என்ன நீ திறந்து வச்சிருந்தா ஏன் குடிக்கிறேன் நான் இப்பயும் சொல்றேன் ஒரு தேவடியா கூப்பிடுறதுனால நான் போறேன் ஏன் கம்மி இருங்க என்ன நீ வேணும் ஒருத்தர் கூப்பிடுற

ஒரு போலீஸ் குவார்டர் சொல்ல போனா எதனா ஒரு போலீஸ் நம்மளுக்கு பாதுகாப்பு கொடுப்பாங்க அப்படின்ட்டு ஆனா ஒண்ணுமே இல்லையா அந்த பையனுக்கு திமுக ஆட்சியில பாதுகாப்பா இல்லன்றீங்களா பாதுகாப்பு யாருக்குமே இல்லைங்க என்ன பாதுகாப்பு இருக்கு ஏங்க ஒண்ணு ரேஷன் அரிசி ஃப்ரீயா போட சொன்னாங்களா ஃபர்ஸ்ட் ஒரு ரூபாய் அரிசி பண்ணி அது கரெக்ட் ஓகே இப்போ வந்து ஃப்ரீயா போட்டீங்க ஏன் எதுக்கு ஃப்ரீயா பசு விடுறீங்க பெண்களுக்கு பெண்கள் பெண்கள்னா பெண்களுக்கு எதுக்கு நீ விடுறீங்க இப்போ ஒரு கல்யாண காட்சி போகணும் ஃபேமிலியோட போகணும் நானும் என் பொன்னாடி போறேன் அவள் உட்காந்துக்கிறான் எனக்கு ஃப்ரீ பஸ் நான் டிக்கெட் எடுக்கணும் அது எதுக்கு அது பஸ் எதுக்கு தேவையில்லாது எதுக்கு அது தொட்டு எதுக்கு தேவையிலாது வேஸ்ட் அது

ஒரு சிமெண்ட் இருபது ரூபாய் கேட்கறானே அப்படி சொல்லிட்டு நீ கொடுத்துற அவங்க சூட் கேஸ் வாங்கிட்டு வந்துற ஒரு பாலத்தை கட்டுற இந்த அரசியல் இல்ல எல்லா அரசியலுமே வாங்கிட்டு வந்து அப்ப நீ என்ன பண்ற அப்ப இருபது ரூபாய்க்கு சிமெண்ட் கொடுத்துட்டு அவன் என்ன பண்றா முன்னூத்தம்பா என்ன நேத்து தான் ஐம்பது ரூபாய்க்கு சிமெண்ட் வைத்துச்சு இன்னைக்கு முன்னூத்தம்பது ரூபா வைக்கிறியா என்ன அது வந்து அப்படிமா எல்லாமே மொத்தமா நீனே மக்களை வந்து அடி அடி அடிச்சுக்கிட்டே இருந்தா மக்கள் எங்க நிமிரும்

ஒதுக்கி விட்டாங்க அப்ப வந்து அந்த கட்சி பொறுப்பாளர் தான் பேசினாங்க அப்ப விஜய் விஜயகாந்தே பேச உடல உங்களுக்கு டைம் முடிஞ்சு போச்சுன்னு அதே இந்த விஜய்க்கு சொல்லிருக்கலாமே ஏன் நீ அன் டைம்ல போற அங்க மக்கள் திரண்டு போய் நிக்கிறாங்கல்ல திரண்டு போய் நிக்கிறாங்க ஏன் நீ போற அப்படின்னு ஸ்டாப் பண்ண வந்து போலீஸ் ஏன் போலீஸ் நிப்பாட்டல ஏங்க நிப்பாட்டல அவங்க பண்ண சரிங்களா கண்டிப்பா அது நானா இருந்தாலும் சரி நீயா இருந்தாலும் சரி புரியுதா அது திமுக வரும்னாக்க அது வந்து ஒரு மூட நம்பிக்கை அது வரவங்க சொல்லிக்கலாம் புரியுதுங்களா இப்ப நானே என்ன சொன்னேன் நானே திமுக தாங்க நான் இல்லைங்க இல்லையா நான் பக்கா திமுக என் அப்பெல்லாம் என் அம்மா ஓட விட்டு ஓட விட்டு அடிச்சு அண்ணா திமுக ஓட்ட போட்டு விட்டு நானும் எங்க அம்மா சும்மா தமாசுதான் இந்த புருசம் போட்டு தாமசா விளையாடுவாங்க அந்த மாதிரி எங்க அப்பா சொன்னாரு சொல்லும் போது விட்டு அடிச்சாரு எங்க அம்மா என்ன போருன்னா தெரியல உங்களுக்கு போரு இந்த மாட்டுக்கு வைக்கலாம் போட்டு வச்சிருப்பாங்க அந்த போரை சுத்தி சுத்தி வந்தாங்க சாத்திய அடிச்சாரு அப்பா மாட்டு வண்டி விட்டு இறங்கி அந்த மாதிரிலாம் நானும் தீவிர ரசிக்கிறேன் பாருங்க திமுக குதிங்க பாருங்க திமுக வந்து 1 1 இருக்கு பாருங்க என்ன அடிச்சறியே என்னங்க அப்பா செல்பா இந்த விஷயத்துல உனக்கு என்னடான்ட்டு அந்த அதைய நான் கத்தி எடுத்து சறான அந்த விஷயல அவ்வளவு வெறித்தனமா இருந்த நீங்க நல்லது மட்டும் பண்ணுங்க நீ என்ன சொன்னீங்க நீ ஃபர்ஸ்ட் அர்ச்சைக்கு வர்றமது இன்னுbild என் குடும்ப தான் லாஸ்ட் நான் மட்டும் தான் அர்ச்சைக்கு வரவும் அப்படினேன் இப்போ எப்படி உங்க பையன் வந்தாரு நீங்கதானே நான் சொன்னீங்க அப்ப எல்லாமே இது என்ன எப்படி அது நான் எனக்கு ஒண்ணும் புரியல நான் ஏதோ ஒரு படத்துல சொல்லுவேன்னா இல்ல துணி காஞ்சிச்சு நான் மடிச்சு மடிச்சுதான் வச்சேன் நான் திருடல அப்படிங்கிறானா அந்த மாதிரி கதையா இது எப்படி இது கேள்வி திமுக கிட்ட வச்சா ஓட்டு போட்டு தானே வந்தாருன்றாங்களே

பணம் போல இல்லையா அந்த பொம்பளைக்கு அப்ப அந்த பையனுக்கு ஆறு லட்ச ரூபாய் நிதி கொடுத்திருக்காரு ஐயா ஐயா ஸ்டாலின் நிதி கொடுத்திருக்காரு இதை வந்து நான் வேற மாதிரி சொல்லலாவா அந்த பையன் ட்ரைனிங் போனதுக்கு வேண்டி கொடுத்தாங்களா அப்போ தப்பு தானா தப்பா நான் பேச தப்பாங்க இல்ல ஒரு நான் பதினாலு வயசு பையன் நாற்பது வயசு பொம்பளை கூட்டு போயிட்டா ஊட்டிக்கு

என்ன அறுபது வயசு கிழமை பதினாறு வயசு பொண்ணு பத்தாவது படிக்கிற அந்த குட்டி அந்த குட்டியை குட்டி வந்து பேசிட்டு இருக்கான் இந்த மாதிரிலாம் எல்லாம் பண்றான் நான் போனா டக்குன்னு இடைய போறாங்க நம்ம ஒரு கதை சொல்றாங்கல்ல ஊர் நாட்டுக்குள்ள அந்த மாதிரி கதையா சொல்றேன் அந்த பையனுக்கு ஆறு லட்சம் ரூபாய் கொடுத்தாங்க இந்த பொம்பளை தூக்கு தண்ணில போட்டுக்கலாமே நீ உன் பேர புள்ள மாதிரி இல்ல நீ என்ன திண்டு அது உன்னாடி சீர்ணிக்க முடியல நீனும் பத்து சுமந்து பெத்த எத்தனை பிள்ளைங்க நீ பெத்திருக்க உனக்கு நாற்பத்தி நாற்பது வயசு ஆகுது அவனுக்கு பதினாலு வயசு தான் ஆகுது பதினாலு என்ன ஒன்பதாவது படிப்பானா எட்டாவது படிப்பானா அவனை கூட்டு போயிட்டு அந்த மாதிரி நீ பண்றீங்க நீ என்ன கட்சி அரசியல் என்ன அது எதுக்குமே பாதுகாப்பு இல்ல ஆம்பளைக்கும் பாதுகாப்பு ஆம்பளை பசங்களுக்கும் பாதுகாப்பு இல்ல பொம்பளை பிள்ளைங்களுக்கும் பாதுகாப்பு இல்ல யாருக்குமே பாதுகாப்பு இல்ல இது என்ன அரசியல் சொல்லுங்க எனக்கு அரசியல பத்தி என்னன்னே தெரியல என்ன ஒண்ணு தெரியுமா இப்ப நாங்களும் எப்படி தெரியுமா எங்க ஊர்ல ஏய் என்னடி வெறும் குண்டரிசா போடுறாங்க அக்கா வர வர பருப்பே சரியில்லக்கா பருப்பு சரியில்லையா ஆமாக்கா பருப்பே சரியில்லை அப்படின்னு அப்ப அந்த குண்டரிசி போட்டக்காய் அதை கொண்டு மாட்டுக்கு அரைச்சி போறது அதை வந்து போனாக்கா நான் என்ன பண்ணுவேன் தம்பி இருபது கிலோவா இரநூத்தி இருபது கொடுக்குறேன் இருநூத்தி இருபா எனக்கு நூத்தி நூத்தி ஐம்பத்தி அஞ்சு ரூபாய் இருந்தா பாட்டில கொடுத்தா எனக்கு தண்ணி பாட்டில கொடுத்துட்றாங்க அந்த பாட்டில திரும்ப கொடுத்தா எனக்கு தண்ணி பாட்டில் கொடுத்துறாங்க ஓட்டா திரும்ப வீட்டுல வந்தா சண்டை ஏன் என்னத்துக்கு ஏன் மது ஒழிக்க வேண்டியதுனே நான் குடிக்கிறாங்க என்ன நீ திறந்து வச்சிருந்தா ஏன் குடிக்கிறேன் நான் இப்படியும் சொல்றேன் ஒரு தேவடியா கூப்பிடுறா நான் போறேன் நான் no. வரலங்க yeah, <laughs>

பாத்து பாத்தான் எழுதுவேன் ஒவ்வொரு எழுதிதான் நான் வந்து வேற மாதிரி எழுதுவேன் நம்மளுக்கு இல்லை மூணாவது படிச்சது இருபத்தா உங்களுக்கு நான் வந்து திமுக போடுவேன் தான் போடுவேன்

நான் இவ்வளவு திமுக மட்டமா தான் பேசினேன் ஆனா திரும்ப திமுக தான் ஓட்டு போடுவாங்க ஆனா திமுக தான் இப்ப எங்க அண்ணன் தனி சின்ன வாங்கிட்டாரு என் சின்னதுக்கு நான் போட்டுக்குவேன் இதே பொன்பரிப்புல அரியலூர் மாவட்டம் செந்தூர வட்டம் வந்து ஓரோட ஓட விட்டு அடிச்சானுவா பரல தேவடியா பையன் சொல்லி அடிச்சானுவோம் அன்னைக்கு இந்த ஸ்டாலின் என்ன பண்ணாரு என்ன பண்ணாரு ஒண்ணுமே பண்ணலையே இன்னொரு கேஸ் வாதாடிதான் இருக்கேன் நானு பொன்பரிப்புல நான் வாதாடிட்டு இருக்கேன் என் தம்பி சூரியன் நானும் வாதாடிட்டு இருக்கோம் திமுக ஆட்சி பிடிக்கல ராஜா பண்றாங்க ஆனாலும் திமுக வந்து ஓட்டு போடுவீங்க என் அண்ணன் இருக்காருங்க அது எப்படிங்க இப்ப அண்ணன் தம்பிக்குள்ளே அடிச்சுக்கிறோம் இப்ப நீ இன்னும் அண்ணன் தம்பி அடிச்சுக்கிறோம் இவர் பங்காளி விட்டு கொடுப்பாரா

பொறுத்துங்களா அன்னைக்கு வந்து யார் கொடுத்தது இவர் அவர் பேர் தான் வர மாட்டேங்குது அவரும் இறந்துட்டாரு அவருக்கு ரெண்டு சீட்டு கொடுத்தாரு மூபினார் மூபினார் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல அவருதான் சீட்டு கொடுத்தாரு இப்போ வந்து அண்ணன் எவ்வளோ போடுறான்னார் அந்த ரெண்டு சீட்டு மேலே இல்லைன்னு மரியாதை இல்லாத அப்ப இருந்துச்சு ஆனா இப்போ அண்ணனுக்கு மரியாதை ஏகப்பட்டது ஏன்னா அண்ணன் பார்க்கவே இல்லை பயப்பட ஆரம்பிச்சிட்டால் இப்போ இப்போ விஜய் பக்கமே போயிட்டாக்கா அடுத்தது இப்போதாங்க ஸ்டாரு விஜய் சீமை கிடையாது அண்ணன் தான் திருமாவல மட்டும்தான் இது திருமாவளம் தான் சிஎம் அடுத்த சிஎம் திருமாவளவம் மட்டும்தான் திரும திருமாவளவம் மட்டும்தான் அடுத்த சி எம் விஜய் பக்கம் போனா திருமாவளம் மட்டும்தான் அடுத்த சிஎம் தெரிஞ்சுங்களா உங்களுக்கு வேற எவனுமே கிடையாது எந்த கொம்பனாலும் சொல்லுங்க

எங்க அம்மாலாம் ஒண்ணும் சொல்லல அப்படின்னு அப்புறம் ஓம்புள்ள ஏன் வீட்டுக்கு வந்து கேப்பாங்களா என்ன நெத்து என்ன உமா இல்ல உங்களை எங்க அம்மா பேசல எங்க அம்மா உன் இடத்துல இந்த மாதிரிலாம் பேசலாம் பண்ணு கோயந்த பள்ளியில கேக்குறோம்ல அந்த மாதிரி எங்க அண்ணன் பாத்துட்டு இருக்காரு என்ன சொல்றான் எப்படி இருக்கிறான் அப்படின்னு ஏன்னா அண்ணன் இன்னைக்கு வந்தவர் விஜய் மாதிரி வரல அண்ணா ஊரி போய் தான் வந்திருக்காரு அண்ணனை பார்த்து ஊரி போய் வந்தாலும் அண்ணனுக்கு தண்ணி மெஜாரிட்டி இருக்கு தண்ணி மெர்சல் இருக்கு அவங்கள பார்த்து பயப்படுறவங்க ஏக எல்லா கட்சியுமே அண்ணனை பயப்படாத ஆளே கிடையாது திருமாவளவனுக்கு பயப்படாத ஆளே கிடையாது திருமாவளவனுக்கு பயந்துதான் அரசியல் நடக்குது புரிஞ்சுங்களா திமுக சேர்த்தாங்க சொல்றேன் நீ பயந்துக்கிட்டு தான் கூட வச்சிருக்க தெரியுமா பயந்துக்கிட்டு தான் நீ கூட வச்சிருக்க அண்ணன பயந்துட்டுதான் வச்சிருக்கா எந்த பக்கம் அண்ணன் சொல்லுவாரு பாரியா இது கலைஞர் சொல்லுவாரு எப்ப பார்த்தாலும் கட்டு மரமா நான் கிடப்பேன் அதுல வந்து நீ பயணம் செய்யலாங்கிற மாதிரி அண்ணன் பயணம் தான் செய்யலாம் ஆனா பயணம் செஞ்சாலும் பாக்கணும் எப்படி எங்கன்னா கவுத்து விட்டுருவாரோங்கிற மாதிரி ஒரு பயம் இருக்கா எல்லாத்துக்கிட்டையும் புரிதுங்களா இன்னைக்கு நாளைக்கு வேணா போட்டு விஜயம் திருமாவளம் ஒன்னா கூடட்டும் அடுத்த சிஎம் வேணா வந்து திருமாவளம் இல்லைன்னாக்கா என்ன என்னன்னு கேள்வி கேளுங்க நீங்க